Anbumani, doctor Anbumani, Anbumani, doctor Anbumani, doctor ஐயா நமக்கு தந்த பாமக தலைவர் அன்புமணி, டாக்டர் ஐயா நமக்கு தந்த பாமக தலைவர் அன்புமணி. தடைகளை தகர்த்து பகைமை எதிர்த்து வெற்றியை தருவார் அன்புமணி. தடைகளை தகர்த்து பகைமை எதிர்த்து வெற்றியை தருவார் அன்புமணி. சோதனை வென்று சாதனை படைப்பார் பாமக தலைவர் அன்புமணி. சோதனை வென்று சாதனை படைப்பார் பாமக தலைவர் அன்புமணி. நாளைய சரித்திரம் அன்புமணி, நாளைய தமிழகம் அன்புமணி. நாளைய சரித்திரம் அன்புமணி, நாளைய தமிழகம் அன்புமணி. கொள்ளை கூட்டங்களை விரட்டி அடித்து நாட்டை காப்பார் அன்புமணி. கொள்ளை கூட்டங்களை விரட்டி அடித்து நாட்டை காப்பார் அன்புமணி. மாத்தி மாத்தியே நாட்டை சுரண்டும் ஆட்சியை மாற்றுவார் அன்புமணி. மாத்தி மாத்தியே நாட்டை சுரண்டும் ஆட்சியை மாற்றுவார் அன்புமணி. காலம் நமக்கு இட்ட கட்டளை நாளை முதல்வர் அன்புமணி. காலம் நமக்கு இட்ட கட்டளை நாளை முதல்வர் அன்புமணி. மதுவை ஒழித்து ஊழலை தடுத்து நல்லாட்சி தருவார் அன்புமணி. மதுவை ஒழித்து ஊழலை தடுத்து நல்லாட்சி தருவார் அன்புமணி. அன்புமணி, டாக்டர் அன்புமணி, பாமக தலைவர் அன்புமணி. ஏழை எளியோர் வாழ்வு உயர்ந்திட சட்டம் தருவார் அன்புமணி. ஏழை எளியோர் வாழ்வு உயர்ந்திட சட்டம் போடுவார் அன்புமணி. குடிசை வீடுகளை மாடி வீடுகளை மாற்றி காட்டுவார் அன்புமணி. குடிசை வீடுகளை மாடி வீடுகளை மாற்றி காட்டுவார் அன்புமணி. அன்புமணி, டாக்டர் அன்புமணி, நாளைய சரித்திரம் அன்புமணி, நாளைய தமிழகம் அன்புமணி, நாளைய தமிழகம் அன்புமணி. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் நாட்டுக்கு தந்த அன்புமணி புகழ் என்றும் மறையாது. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் நாட்டுக்கு தந்த அன்புமணி புகழ் என்றும் மறையாது. அன்புமணி ராமதாஸ் இல்லை என்றால் இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கிடையாது. அன்புமணி ராமதாஸ் இல்லை என்றால் இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கிடையாது. எத்தனை ஆட்சிகள் மாறி வந்தாலும், எத்தனை ஆட்சிகள் மாறி வந்தாலும் நூற்றி எட்டின் சேவைகள் ஓயாது. எத்தனை ஆட்சிகள் மாறி வந்தாலும் நூற்றி எட்டின் சேவைகள் ஓயாது. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரலாறு அன்புமணி ராமதாஸ் பெயரின்றி அமையாது. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரலாறு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பெயரின்றி அமையாது. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் நாட்டுக்கு தந்த அன்புமணி புகழ் என்றும் மறையாது.